ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த Vaathi-Chan யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஈஸியான ஸ்வீட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், ஒரு 3 ஸ்பூன் டேபிள் ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் 3 டீஸ்பூன் அரிசி எடுத்து ஊற வச்சுக்கிறோம். சரிங்களா? கொஞ்சம் ஒரு 1/2 அன் ஹவர் அரிசி ஊறட்டும். நல்லா ஊறின பின்னாடி ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருக்குங்களா, அதை எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் எடுத்துகிட்டு நல்லா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம இந்த ரெசிபிக்கு தேவைப்படுற பொருள் வந்து இந்த ரெண்டு வச்சு தான் நம்ம ஸ்வீட் செய்ய போகிறோம். அப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம ஊற வச்சுருக்கோங்களா அரிசி, இந்த 3 ஸ்பூன் அரிசி, அதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க மிக்சியில் போட்டு. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஸ்வீட்டு, நல்லா ஹெல்த்தி கூட. ஓகேங்களா? நம்ம இதில் வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறதில்ல, அதனால் ஒயிட் சுகர் ஆட் பண்ணாமல் சாப்பிட்ற ஸ்வீட் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதோட ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா நம்ம என்ன பண்ணுறோம், மிக்சியில் ஃபஸ்ட்டு அந்த அரிசியை வந்து நல்லா அரைச்சிக்கணும். சரிங்களா? நல்லா அரைச்சிட்டு நல்லா பாருங்க இந்த மாதிரி அரைங்க அரிசியை. நல்லா கொஞ்சம் நைஸ் ஆகணும் அரைச்ச பின்னாடி. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னா, பாருங்கள் இப்போ அரிசி நல்லா அரைச்சிட்டோம். பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்குங்களா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம், நம்ம அரை முடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோங்க இல்லைங்களா. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இந்த ப்ரௌன் கலர் இருக்குங்களா மேலே, அதை கூட எடுத்துகிட்டு ஒயிட்டாக இருக்கிறது மட்டும் தேங்காய் பாட்டை சேர்த்தலாம். நான் வந்து ஃபுல்லாக அப்படியே போட்டிருக்கேன். இதையும் போட்டு அதோட நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா அரிசியும் ஒரு ஏலக்காய், அப்புறமா வந்து தேங்காய் போட்டு அரிசி ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணி அரைங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைப்படும். இப்போ நமக்கு மெயின் இந்த ரெசிபிக்கு தேவையான பொருள் இதுதான். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், அரைச்சி இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் லாஸ்ட்டு நம்ம ஜார் கழுவி ஒரு சும்மா கொஞ்சம் ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் கொஞ்சம் கழுவு மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு பேஸ்ட் ரெடியாக இருக்குது ஸ்வீட் செய்கிறதுக்கு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணால் பாருங்கள் இப்படி இருக்குது. தேங்காவும் ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் என்ன சொன்னேன் நான், அரிசி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் வந்து நெய் விட போகிறோம். இதுக்கு தேவையான இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு தேவையான அளவு நெய் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஒரு 4 ஸ்பூன், 3 ஸ்பூனே உங்களுக்கு தேவையான அளவு போதும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா, நெக்ஸ்ட் நம்ம அந்த நெய் போட்ட பின்னாடி நட்ஸுங்கெலாம் போடலாம். நான் நட்ஸில் வந்து இன்னும் யூஸ் பண்ணல, நான் வந்து இது யூஸ் பண்ணியிருக்கேன், ட்ரை கிரேப்ஸும் இது மட்டும்தான், கேஷ்யூ மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
முந்திரியும் திராட்சையும் போட்டு, ஏன்னா நம்ம ஏலக்காய் ஆல்ரெடி அந்த அரைச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால் அது தேவையில்லை. இதை போட்டு நல்லா நெய்யில் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அந்த கலர் சேஞ்ச் ஆகணும், கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஒன்று உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 10 to 15 minutes தான் இந்த ஸ்வீட் ரெடி. நீங்கள் திடீர்னு ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இதை செய்யலாம். இப்போ இன்ஸ்டன்ட் மேக் மாதிரி சொல்கிறேன்னா அந்த மாதிரி சீக்கிரமாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சூப்பர் ஸ்வீட் இது, ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டு கூட. இப்போ இது கொஞ்சம் அது ப்ரௌன் ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, என்னது தேங்காவும் அரிசி போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட் அதில் போட்டுக்கோங்க. இப்போ அதை என்ன பண்ணணும், கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ நான் இதில் என்ன ஆட் பண்ண போகிறேன்னா நாட்டு சக்கரை ஆட் பண்ண போகிறேன். இதில் நம்ம ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறதுல என்ன ஆட் பண்ணுறோம், நாட்டு சக்கரை ஆட் பண்ணுறோம். இதுக்கு வந்து சின்ன கப் இருக்கு இல்லைங்களா, அதில் 2 கப் அளவு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அதில் மிக்ஸ் ஆகட்டும். நாட்டு சர்க்கரை அதில் நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் கொதிக்கணும். கொஞ்சம் கொதிக்கும் போது இது எப்படி ஆகும்னா ஒரு கெட்டி பதம் வரும். ஓகேங்களா? நல்லா இப்படி மிக்சி போட்டு நல்லா அரை போட்டு இது பாருங்கள், லாஸ்ட்டில் ஃபைனலாக நமக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும் இந்த ஸ்வீட்டு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸி ரெசிபி கூட. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி. இது வந்து தேங்காய் அரிசி ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். Thank you.